தன் தன் மதத்தில் தவறாதிருத்தி பண்பு பிறங்க பலகலை ஒக்க இன்புற ஈட்டும் இயல்மொழி அண்ணல் தான் சாலையாண்டவங்க.
ஆ. ம். ஓகே.
தன் தன் மதத்தில் தவறாது இருத்துறது தான் அவங்களுடைய செயல்.
ம்.
மெய்வழி மெய்மதம் என்பது எல்லா மதத்தினுடைய செயல் தான் மெய்வழி. அதனால்தான் அந்த அதை அதையே நான் பேரா வச்சிருக்கேன் அப்படின்றாங்க தெய்வம். நம் மதத்துக்கு ஏன் அந்த பேர் வச்சிருக்கிறோம் அப்படின்னா, இங்கே இருந்து கொண்டிருக்கிற மதம் சைவமோ ஆஹ் சமயங்கள் அதெல்லாம் இந்து மதமோ கிறிஸ்துவ மதமோ இஸ்லாமிய மதமோ சீக்கிய மதம் சீக்கிய மதமோ புத்த மதமோ ஜைன மதமோ எந்த ஒரு மதமோ அந்த மதத்தினுடைய செயல் என்ன என்றால் கடைசி நேரத்தில் சாவுடைய நேரத்தில் தீட்டு இல்லாமல் பரிசுத்தம் தான் எல்லா மதத்தினுடைய அடிப்படை செயல்.
ஓகே. ம். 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 ம்.
இது உலக மக்களுக்கு எந்த மதத்தை சார்ந்தவங்களுக்காவது இப்ப தெரியுதா?
ஆமா. தெரியாது.
அதுக்கான பிரார்த்தனைகள் பண்றாங்க, தலையாத்திரைகள் போறாங்க, சத்சங்கம் நடத்துறாங்க, இன்னும் சொல்ல போனா சண்டை போட்டுக்கிறாங்க, என் மதம் வசதி உன் மதம் வசதின்னு சண்டை போட்டுக்கிறாங்க இல்லையா?
ம். ம். ஆமாங்க.
ஆனால் தன் மதத்தினுடைய அடிப்படையில் கடைசி நேரத்துல தீட்டு தீட்டாகி சாகாமல் ஆஹ் இருந்தாதான் மரணித்தால் தான் அந்த நல்ல மரணம், அதுதான் இறைவன்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற மரணம்னு யாருக்காவது தெரியுதா?
ம். ம். தெரியாது.
தெரியல. அப்போ தன் தன் மதத்தில் தவறாதிருத்தி அப்படிங்கிறது நீங்க உங்க ஜாதி சடங்கு சம்பிரதாயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொல்றதுக்கு இல்ல.
ம். ம்.
தன் தன் மதத்தில் தவறாதிருத்திங்கிறது உன் மதத்தினுடைய அடிப்படை செயல் என்னவோ அந்த செயலில் ஆக்கி வைக்கிறேன்றாங்க தெய்வம்.
ஓகே. ஓகே. Okay, okay.
அப்ப தன் தன் மதத்தில் தவறாதிருத்தி அப்படிங்கிறது அந்த செயலை தான் சொல்றாங்களே தவிர சடங்கு சம்பிரதாயம் நடைமுறைகள் அதெல்லாம் சொல்லலை.
புரியுதுங்க. ம். ம்.
நீ அணியிறது பூநூலா பஞ்சு நூலான்னு கேக்குறாங்கல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த வசனம்?
ம். இல்லைங்கண்ணா, இல்லைங்கண்ணா.
நீ அணியிறியே பூநூல்னு சொல்றியே, பூநூல் என்றால் பூவில் செய்யப்பட்ட நூல் தானே, பூவான நூல் தானே அது.
ம். ம்.
நீ பஞ்சு நூல் தானே சொல்ற, பஞ்சு நூல் எப்படி பூநூல்னு சொல்ற?
ஆமா. ஆ.
அதுல ஒரு முடி ஒன்று போட்டிருக்கே, அதுக்கு பேர் பிரம்ம முடின்னு சொல்றியே, அது பிரம்மன் போட்ட முடியா?
ஆ.
கடையில விற்கிறோம் நூல் செஞ்சவன் போட்ட முடியா?
ம். ம்.
அது எப்படி பிரம்ம முடியாகும்?
ம்.
அது வந்து சுபகாரியங்களுக்கு இடவலமாகவும் அபகாரியங்களுக்கு வலையிடமாகவும் போடுறல்ல.
ம். ஆமாங்கண்ணா.
உம் அப்ப ஏன் மாத்தி போடுற? இதெல்லாம் மண்டைய குடையிற மாதிரி தெய்வம் தான் கேள்வி வைக்கிறாங்க. இது பூநூல் கல்யாணம் பண்ணிக்கிறவங்கன்னு சொல்றாங்க, பூநூல் போட்டுக்கிறாங்க, இவங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? பிராமணர்கள் வைசியர்கள் தான் போட முடியும், மற்றவங்க போடுற நடைமுறை இல்லை.
ம்.
ஓகே தான். ஆனா செயலுடைய பூநூல் வேணுமா? வெறும் கடையில வந்து பூ சடங்குக்கு போட்டுட்டு நான் பூநூல் இன்னைக்கு ஆவணியா விட்டோம் பூநூல் கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லணுமா? பூநூல் போட்டுக்கிட்டேன்னு சொல்லணுமா?
செயலுடைய புணூல் தான் வேணும்.
உம் பூநூல் என்பது சுவாசம்.
ஓ!
உம் பூநூல் நூல் என்றால் தொடர்ச்சி. இந்த பூ நூல் என்பது சுவாசம். அது வந்து ஓட விட்டுட்டு இருக்கோம்.
ம்.
பன்னெண்டுல இருந்து பதினாறுல இருந்து இருபத்தி நாலுல இருந்து நாற்பத்தி எட்டுல இருந்து அறுபத்தி நாலு வரைக்கும் ஓட விட்டுட்டு இருக்கோம்.
ம்.
அதை இழுத்து ஒரு எல்லையில வச்சு பிரம்மமாக்கி நம்ம தெய்வம் முடி போடுறாங்க.
ம்.
அதுதான் பிரம்மமுடி.
ஓ! ச்ச எவ்வளோ அழகு. ஓகே.
அதுதான் பிரம்மமுடி.
ம்.
அந்த பூநூல் வந்து கண்ணுக்கு தெரியாது.
ம்.
அதனுடைய அடையாளத்தை இப்படி ஒரு இப்படி ஒரு பூநூல் இருக்குது, அந்த பூநூலை அடைய வேண்டும் என்கிற அடையாளத்துக்காக எடுத்து வைக்கப்பட்டது இந்த பஞ்சு நூலு.
ஓ! ஓ!
இதை போடும் போதாவது யோசிப்பான், கேட்பான், ஒரு நேரத்துல நெஜத்தை தேடுவான். எப்படி சாமி சிலைகள் சாமி போட்டோவோ அது போல என்று எடுத்து வைத்தது இந்த பூநூலு.
ம். ம்.
நீ காலமெல்லாம் இந்த பூநூலையே போட்டுட்டு இருந்தா சுவாசம் உன் கட்டுப்பாட்டுக்கு வருமா
ம். ம்.
அப்படின்னு தெய்வம் எடுத்து கொடுக்குறாங்க. அதுதான் பூநூல்.